வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் Salem மாவட்டம் ஏற்காட்டிற்கு சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் விஜயானந்த். வணக்கம் விஜயானந்த், தற்போது ஏற்காட்டிற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை எந்தளவு இருக்கிறது, கூடுதல் விவரம்.
கண்டிப்பா மாலதி, அதாவது ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுகின்ற Salem மாவட்டம் ஏற்காட்டில் இன்னைக்கு வந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து குவிஞ்சிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தொடர்ந்து வந்து விடுமுறை காலம் என்பதால், அதாவது புனிதவெளியிலிருந்து வெள்ளி, சனி, ஞாயிறு தொடர்ச்சியாக வந்து மூன்று நாள் விடுமுறை என்பதால் இந்த Salem மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏற்காட்டுக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட அனைத்து மாவட்டத்திலிருந்து சுற்றுலா பயணிகள் வந்து குடும்பத்தோட வந்து சூழ்ந்திருக்காங்க. பொதுவாக வந்து இந்த கோடை காலம் என்பது வந்து அனைத்து பகுதியிலும் வந்து ஒரு நாளைக்கு வந்து தினந்தோறும் வந்து நூறு டிகிரிக்கு மேல வந்து கோடைய கொடிய வெப்பம் வந்து அடிச்சிட்டு வர்றதுனால இந்த ஏற்காடுடைய குளுமையான சீதோஷ நிலையை அனுபவிக்கிறதுக்காக வந்து ஏராளமான பொதுமக்கள் வந்திருக்காங்க. நம்மளோட மதுரையிலிருந்து வந்த சுற்றுலா பயணி இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம். ஐயா சொல்லுங்க, இப்ப நீங்க ஏற்காடுக்கு நீங்க முதல் முறை வரீங்களா?
ஆமாம்.
Yercaud எப்படி இருக்கு என்னன்னு சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம் சார். என் பேர் நான் மதுரை மாவட்டம் திருமுகத்துலேருந்து வந்திருக்கேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, அங்க பார்த்து பேசுங்க.
எ- என் பேர் கார்த்தீசன் ராஜா. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வர்றேன். கிளைமேட் ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஒரே ஒரு இது, அந்த இதில் போட் ஹவுஸில் ரெஸ்ட் ரூம் மட்டும் இல்லை. அது மட்டும் இருந்தால் கொஞ்சம் அது மட்டும் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஒரே போயிட்டா
நன்றி சார்.
வேற என்ன வேற என்ன இருக்கு?
வேற பார்க்குறதுக்கு நிறைய வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது.
அதாவது சுற்றுலா பயணிகள் வந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து வந்திருந்தாலும் கூட ஒரு சில குற்றங்கள் இருந்து கூட சொல்றாங்க. என்னன்னா சுற்றுலா பயணிகளுக்கு வந்து போதிய போதிய விதமான கழிப்பிட வசதிகளோ சாலை வசதிகளோ இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த வசதிகள் வந்து கூடுதலாக செய்யப்பட்டு இருந்தால் வந்து இன்னும் ஏராளமான சுற்றுலா பயணிகளுக்கு வந்து இந்த வந்து இந்த ஏற்காடினுடைய அழகை ரசிப்பார்கள். மாலத்தை.
விஜயானந்த், தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி.